வணக்கம். சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதியில் இணைந்திருக்கின்றோம். தாய்வானை சுற்றி சீனாவினுடைய ராணுவம், கடற்படை மற்றும் ஏவுகணை படைகள் இணைந்து இன்று பயிற்சிகளை தொடங்கியிருக்கிறது. இது தாய்வானுக்கான கடுமையான எச்சரிக்கை என சீனா தெரிவித்திருக்கிறது. Taiwan இதுவரை சுயாட்சி கொண்ட பகுதியாக இருக்கும் நிலையில அதை தன்னுடன் இணைத்துக் கொள்ளுற முயற்சியின் ஒரு பகுதியாகவே சீனா இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. சீனாவுக்கு அருகே அமைந்திருக்கிற குட்டி தீவு Taiwan. என்னதான் தைவானை தன்னைத்தானே சுதந்திரமான நாடு என அறிவித்துக் கொண்டாலும் கூட உலகின் பல நாடுகளும் சர்வதேச அமைப்புகளும் அதை சுதந்திர நாடாக ஏற்கவில்லை. அதே நேரம் Taiwan சுயாட்சி கொண்ட பகுதியாகவே இயங்கி வருது. இருப்பினும் தைவானை தனது நாட்டினுடைய ஒரு பகுதி என வலியுறுத்துகிற சீனா அதை முழுமையாக தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர தொடர்ச்சியாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருது. கடந்த சில ஆண்டுகளாகவே தைவானை சுற்றி போர் விமானங்கள் மற்றும் கடற்படை கப்பல்களை நிறுத்துவதை சீனா தொடர்ச்சியாக செய்து வருது. இந்த விவகாரத்தில் சீனாவுக்கும் தைவானுக்கும் இடையே பல காலமாகவே மோதல் இருந்து வருகிறது. இந்த சூழலில் தான் தைவானை சுற்றி பாதுகாப்பு பயிற்சிகளை மேற்கொள்ள சீனா தனது ராணுவம், கடற்படை, விமானப்படையை அனுப்பியிருக்கிறது. இது தைவானில் உள்ள பிரிவினைவாதிகளுக்கு விடுக்கப்படும் கடுமையான எச்சரிக்கை என சீன ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக சீன ராணுவத்தின் கிழக்கு கட்டளை செய்தி தொடர்பாளர் மூத்த கர்னல் சி ஜி கூறுகையில், கடல்வான் போர் தயார் நிலை, விரிவான மேன்மை, கூட்டு நடவடிக்கை, கடல் மற்றும் தரை இலக்குகள் மீதான தாக்குதல் உள்ளிட்டவற்றில் கவனம் செலுத்தும் வகையில் இந்த போர் பயிற்சி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சீனாவினுடைய ஆயுதப்படைகள் Taiwan தீவை பல திசைகளில் இருந்து நெருங்கி வருகின்றன. சீனாவின் இறையாண்மை மற்றும் தேசிய ஒற்றுமையை பாதுகாக்க இது ஒரு சட்டபூர்வமான மற்றும் அவசியமான நடவடிக்கை என தெரிவித்தார். சீனாவினுடைய இதுபோன்ற நடவடிக்கைகள் சமீப காலமாக அதிகரித்திருக்கும் நிலையில இதை Taiwan கடுமையாக எதிர்த்து வருகிறது. குறிப்பாக சீனாவை வெளிநாட்டு எதிரி என குறிப்பிடும் Taiwan அதிபர் லாய் சிங் டே சீன உளவு படை மற்றும் ஊடுருவலை எதிர்த்து போராட தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் உறுதியளித்தார். ஆனால் சீனா அதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் தைவானை சுற்றி வருகிறது. Taiwan ஜலசந்தியில் நடவடிக்கைகளை மேற்பார்வையிடும் சீன ராணுவத்தின் கிழக்கு கட்டளை சர்வதேச ஊடகத்திடம் சில தகவல்களை பகிர்ந்திருக்கிறது. தைவானை சுற்றியுள்ள பகுதிகளில் கப்பல்கள் மற்றும் போர் விமானங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் Taiwan பிரிவினைவாதிகளுக்கு இது ஒரு வார்னிங் எனவும் கூறியுள்ளனர். இதே நேரத்தில் Taiwan அதிபர் லைசிங் டேவை பூச்சி என சீனா விமர்சித்திருக்கிறது. சீனா லையை பிரிவினைவாதி என வெறுக்கிறது. அதே நேரத்தில் ஈஸ்டர்ன் தியேட்டர் கமாண்ட் வெளியிட்ட வீடியோவில் அவர் ஒரு பூச்சியாக சித்தரிக்கப்பட்டுள்ளார். அது அங்கீகரிக்காத தீவுக்கு மேலே சினுங்கும் கம்பியால் தூக்கப்பட்டுள்ளவாறு காட்டப்பட்டுள்ளது. ஆங்கிலத்தில் பரசைட் பூச்சி என எழுதியிருந்தது. இந்த பயிற்சிகளை கண்டித்து Taiwan அரசதிபர் அலுவலகம் கூறுகையில், China ஒரு பிரச்சினை விளைவிக்கும் நாடாக சர்வதேச சமூகத்தில் பரவலாக கருதப்படுது. எங்களை நாங்களே பாதுகாப்பதற்கான நம்பிக்கையும் திறமையும் எங்களுக்கு இருக்கிறது. Taiwan சீனாவினுடைய உரிமை கோரல்களை மறுத்து தாய்வானின் எதிர்காலத்தை தீர்மானிக்க மட்டுமே அதன் மக்களுக்கு உரிமை உள்ளது என தெரிவிக்கிறது. ராய்டர்ஸுக்கு இரு மூத்த Taiwan அதிகாரிகள் கூறியதாவது, பத்துக்கும் மேற்பட்ட சீன படைக்கப்பல்கள் தாய்வானின் மண்டலத்திற்கு அருகில் வந்துள்ளன. இதற்கு பதிலளிக்க Taiwan தன் போர்க்கப்பல்களை அனுப்பியிருக்கிறது. ஆனால் சீன ராணுவத்தால் ஏதேனும் நேரடி தாக்குதல் நடத்தப்பட்டது என்பதை Taiwan கண்டறியவில்லை என கூறினார். Taiwan பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்ததாவது, சீனாவின் சாண்டோங் விமானம் ஏந்தும் கப்பல் குழாம் தாய்வானின் பதிலளிப்பு பகுதிக்குள் நுழைந்துள்ளது. இதனை எதிர்கொண்டு Taiwan போர் விமானங்கள், கப்பல்கள் மற்றும் நில அடிப்படையிலான ஏவுகணை அமைப்புகளை இயக்கியுள்ளதாக கூறியுள்ளது. இந்த பயிற்சிகள் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸ் நாடுகளில் பயணமடைந்து சீனாவை விமர்சித்த பிறகு இடம்பெறுகின்றன. China தாக்குதல்களை எதிர்கொள்வதில் ஜப்பான் ஒரு அவசியமான கூட்டாளி என தாய்வானும் குறிப்பிட்டுள்ளார். தாய்வானின் உளவுத்துறை மூத்த அதிகாரி ராய்டர்ஸிடம் கூறியதாவது, அமெரிக்கா China வர்த்தக பேச்சுவார்த்தைக்கு முன்னர் China நேரடி மோதல்களை தவிர்க்க விரும்புகிறது. ஆகவே தாய்வானை ஒரு காரணமாக பயன்படுத்தி ராணுவ பயிற்சியை திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறினார். அமெரிக்கா தாய்வானுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் என அதன் தற்காலிக தூதரகம் அமெரிக்கன் இன்ஸ்டிடியூட் இன் Taiwan கூறியுள்ளது. China மீண்டும் ஒரு பொறுப்பற்ற நாடாகவே தன்னை நிரூபித்திருக்கிறது. அதன் நடவடிக்கைகள் பிராந்தியத்தின் பாதுகாப்பும் செழிப்பும் மீதான ஆபத்தை கூட்டுகின்றன என அதில் கூறப்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பிராந்தியத்தில் திடீரென பதற்றம் அதிகரித்துள்ளது. தைவானை பொறுத்தவரை அமெரிக்கா தான் மிகப்பெரிய ஆதரவாளராக இருந்து வருகிறது. தைவானுக்கு ஆயுதங்களை வழங்க வேண்டியது அமெரிக்காவின் சட்டப்பூர்வ கடமையாக இருக்கிறது. அதே நேரம் சீன தாக்குதலில் இருந்து பாதுகாக்க அமெரிக்கா அதன் ராணுவத்தை நிலைநிறுத்துமா என்பது இப்போது வரையிலும் பெரிய கேள்வியாகவே இருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.